இறங்குனீங்கன்னா பாஸ் பண்ணிருவேன்.
இது யூடியூப்ல நேத்து பார்த்துட்டு இருந்தாரு உங்க தம்பி.
Hi everyone, welcome back to Sandhiya Cafe. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்களோட Part 2 வீடியோங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஊருக்கு போயிட்டு வந்துட்டாலே இந்த கோல்டு பயங்கரமாக பிடிச்சிருது. எனக்கு அந்த தண்ணியே செட் ஆக மாட்டேங்குது. அதனால தான் வாய்ஸ் இப்படி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நகுலன் பாருங்கள், சென்னையில் தான் வந்துட்டு அந்த டேட்ஸ் அண்ட் நட்ஸ் அந்த ஜாஸ் அப்படிங்கிற கடைக்கு போய் அடம் பிடிப்பான் இங்கே வாங்கணுன்ட்டு. இங்கே வந்துட்டு ரொம்ப அடம் பிடிச்சான், எனக்கு ஜெல்லிலாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க அப்பா கஷ்டப்பட்டு தேடி இங்கே எங்கே வந்து நியரஸ்ட் ஷாப் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து அதுக்குள்ளே போனோம். எல்லாமே இருந்ததுங்க. நம்ம சென்னையில் கிடைக்கக்கூடிய எல்லா ஐட்டமும் கிடைச்சது. ஒரே ஒரு ஐட்டத்தை தவிர என்னென்னா இம்போர்ட்டட் ஜெல்லி. அந்த ஜெல்லி மட்டும் அங்கே இல்லைங்க. டேட்ஸில் பாருங்கள் எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு என்னோட டோட்டல் லைஃப்லேயே இதுலேருந்து நான் ஒரு மூணே மூணு வெரைட்டி மட்டும்தான் சாப்பிட்ருப்பேன். ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க லைனாக அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இந்த பக்கம்லாம் கவர் பண்ணிட்டு இருந்தேன். நகுலனும் என் நாத்தனார் பையனும் அந்த சைடு போயிட்டு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. என் நாத்தனார் பையனுக்கா ஒண்ணுமே புரியல, என்னடா இப்படி ஒரு கடை இருக்கா, நம்மள இது வரைக்கும் அம்மா கூட்டு வந்ததே இல்லையே. நகுலன் வந்து இதை காமிக்கிறான் அதை காமிக்கிறான், எதை எடுக்கிறதுனே தெரியலையே. இனி இதுதான் நம்மளோட ஃபேவரட் ஸ்பாட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட பிடிச்சி இனி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு மனக்கணக்கு போட ஆரம்பிச்சிட்டான்.
ஹாப்பி. நீ ஹாப்பி சொல்லு, நீ ஹாப்பி சொல்லு. ஹாப்பி. வேணுமா? வேணுமா?
என் ஹஸ்பண்ட் வந்துட்டு உனக்கு ஏதாவது வாங்கிக்கோமா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு எதுவும் பார்க்கறதுக்கு பிடிக்கல. சரி ஓகே இந்த கோல்ட் காஃபி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நெஸ்கேஃபேல வாங்கினேன். ஆனால் உண்மையிலேயே பிடிக்கலைங்க, சுமாராக தான் இருந்துச்சு. ஐயோ ஏன்டா வாங்கணும், காசை வேஸ்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் இருந்துச்சு. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளித்தலை போயிட்டுருக்கோங்க. மணி வந்து ஒரு 6:50 இருக்கும். எங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, ஒரு குழந்தைக்கு காதணி விழான்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா குளித்தலையில் இருக்கிற ஐயர் மலை அப்படிங்கிற ஒரு கோயிலில் தான். ஸோ 6 மணிக்கு ஃபங்க்ஷனுங்கிறதுனால எங்கள் வீட்டிலேருந்து எப்படியோ ஒரு 2 ஹவர்ஸ் ஆகிடுங்க. ஸோ அதனால 3 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு பசங்கள்லாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஃபங்க்ஷனே வேணாம், நாங்கள் வரவே இல்லை அப்படின்லாம் ரொம்ப சேட்டை பண்ணாங்க. ரொம்ப பாவமாக இருந்தது. அண்ட் எங்கள் வீட்டில் நாங்களும் எல்லாருமே ரொம்பவே அவ்வளோ ஏர்லியாக வந்து முடிச்சு எந்திரிச்சு போனோம். பட் ஓவரால் ஃபங்க்ஷன் வந்து நல்லாவே போச்சு. குட்டி பாப்பாக்கு சூப்பராக காது குத்துனாங்க. ஸோ வந்து கோயிலுக்கு வெளியே ஒரு ரோட் சைடில் வந்து பார்க் பண்ணிவிட்டு, இதுதான் கோயிலுக்குள்ளே பாருங்கள். கோயிலுக்கு மேலே மலை இருக்கும். ஆக்சுவலி கோயிலுக்கு மேலே கூட ஃபங்க்ஷன் வைக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் வந்து மலை ஏறி இறங்க முடியாதுன்றதுனால கோயிலுக்கு கீழே வச்சுருக்காங்க. ரெண்டு பேரும் அப்படியே தூக்கத்தில் அப்படியே அரை மயக்கத்துலேயே உட்காந்துருக்காங்க. எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பிடிச்சி டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. வாப்பா போகலாம், வாப்பா போகலான்னு. இருக்கவே முடியலைங்க குழந்தைங்களால. ஏன்னா சம்மர் டைம் பாருங்க, அவங்களுக்கு அங்கே பயங்கரமாக வேர்த்து கொட்டிடுச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், சாப்பிடக்கூட முடியல எங்களால். அதனால நாங்கள் டக்குன்னு ஃபங்க்ஷன் முடிச்சு ஒரு 1 ஹவரில் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ரொம்ப நாள் கழிச்சு திருச்சி போனதுனால அவர் வந்து எல்லார்கிட்டயும் பார்த்து நல்லா விசாரிச்சுட்டு இருந்தாரு. நானும் என் சித்தி நகுலனால இந்த சைடு உட்காந்துட்டு இருந்தோம். நகுலனுக்கு தான் அவளே வேர்த்து வடியுது. அதனால என்ன பண்ண, அங்கே இருக்கிற ஒரு பேப்பர் எடுத்து அவனுக்கு வந்து விசிறி விட்டுட்டே இருந்தேன். கோயில் முடிச்சுட்டு திருப்பி வர வழியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நிறைய கடைகள் வந்து போட்டிருந்தாங்க. நிறைய சாமி ஃபோட்டோ, அதுக்கப்புறம் வந்து இந்த கத்தி, அருவாமனை, பூ, அதுக்கப்புறம் நிறைய விளையாட்டு சாமாங்க, வீட்டுக்கு தேவையான பாத்திரங்கள், அது மாதிரி நிறைய வந்துட்டு வரிசையாக போட்டிருந்தாங்க. கோயில் முடிச்சுட்டு அப்படியே வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய தெப்பக்குளங்க. தண்ணி தான் இல்லை. நான் சொன்ன மாதிரி வந்து இப்போ வந்து சம்மர் டைம் தானே, அதனால தண்ணி இல்லை. ஆனால் நல்லா பெருசாக இருந்துச்சுங்க இந்த தெப்பக்குளம்.
ஒரு வழியாக குளித்தலையிலேருந்து நாங்கள் திருச்சி மெயினுக்கு வந்துட்டோங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கேவோட ஆஃபீஸ் இங்கே இருக்கும் பார்த்தீங்களா, அலுவலகம், அறிவாலயம்னு நினைக்கிறேன். ஆமாம், இது ஆமாம், அதுதான் அங்கே இருக்குது. ஸோ இங்கேருந்து ஒரு 1 மினிட் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் மாயாஸ் அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் சைடில் வரோங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நிறையவே நாங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். வயிறு வந்து ஒரு லெவலுக்கு மேலே நமக்கு வயிறு ரொம்ப முட்ட ஆரம்பிச்சிடும் பார்த்தீங்களா, ஃபில்லிங் ஆகிடும். அப்படி ஒரு ஃபீலிங்கே இல்லை, அவ்வளோ லைட்டாக இருந்தது. குழந்தைங்களா இருக்கட்டும், பெரியவங்க, எங்கள் மாமியார் எல்லாருமே சொல்கிறேன், அவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். வயிற்றுக்கு ஒன்றுமே பண்ணலை, வயிறு ரொம்ப உப்புச மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகலை. ஸோ திருச்சியில் யாராவது இருக்கீங்க அப்படின்னா ஹெல்த்தியான ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்ணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஹோட்டல் மாயாஸை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும்.
அம்மா தெரிக்காத, அப்புறம் ஆஃப் பண்றேன். ஆஃப் பண்றேன் சொன்னேன். அப்படியே ஆஃப் பண்றவா?
நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் ஏன் இந்த தாத்தா பாட்டி வீடுன்னா அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு வந்து இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது தாங்க தெரியும். எப்பவுமே ஒரு மாடர்னான லைஃப் ஸ்டைலு, சென்னை மாதிரி ஒரு ஊரில் வாழ்கிறது அப்படிங்கிறதுக்கும் இந்த மாதிரி இயற்கை சூழலோட சின்ன சின்ன விஷயங்கள், தண்ணியில் எவ்வளோ வேணால் ஆட்டம் போடலாம், யாரும் கேட்க மாட்டாங்க, என்ன வேணால் செய்யலாம். அது வந்து என் பையனை பார்க்கும்போதும் அவனோட அந்த சந்தோஷமான அந்த ஹாப்பி ஃபேஸை பார்க்கும்போது தான் எனக்கே அது புரியுதுங்க. அவ்வளோ சந்தோஷம். இங்கேருந்து வர்றதுக்கே அவருக்கு மனசே கிடையாது. பாருங்கள் எப்படி குளிக்கிறான் பாருங்கள். அந்த ஷவர் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. ஷவர்னா ஷவர் மாதிரி இருக்காது, அந்த ஹோல்ஸ் மாதிரி. ஸோ அதை நான் ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன்னா தண்ணி சர சர சரன்னு விழும். அவர் அவ்வளோ என்ஜாய் பண்ணி அதில் வந்து தினமும் அதில் தான் குளிச்சார் அவர். இப்போ வந்துட்டு நைட்டு டின்னருக்கு வெளியே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டுருக்கோங்க. என் நாத்தனாருக்கு வந்து வெளியே சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஹோட்டல்லாம் பெருசாக ப்ரிஃபரே பண்ண மாட்டாங்க. நாங்கள் ஊருக்கு போனால் தான் அவங்களுக்கு எங்கெங்கே பிடிக்கும், என்னென்ன சாப்பிட்ணுமோ அதெல்லாம் நாங்கள் ஊருக்கு போனால் தான் அந்த ஒரு என்ஜாயோடு அவங்க வந்து வருவாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணோன்னா, இங்கே வந்து சுவை அப்படிங்கிற ஹோட்டல் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. நாங்கள் யூடியூப்பில் தான் பார்த்துருந்தார் அவர், என் வீட்டுக்காரு. ஸோ அந்த ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்லாங்க, மட்டன் பிரியாணி ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் சுவை பிரியாணி அப்படிங்கிற இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருந்தோம். இது வந்து ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டு தான். நாங்களாம் ஃபுல்லாகவே இந்த மட்டன் பிரியாணி, அப்புறம் வந்து chicken fried rice, chicken lollipop, parotta அந்த மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆனால் என் நாத்தனார் பையன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூஸியாக ரொம்ப செலக்டிவாக தான் சாப்பிடுவாங்க. அவனை அப்படி தான் வளர்த்துருக்காங்க. அவருக்கு இங்கே எதுவுமே பிடிக்கல, தோசை தான். அவர் வெளியேன்னு போனாலே தோசை தான் அவர். ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், பக்கத்தில் இருக்கிற ஒரு தோசை கடைக்கு போயிட்டு தோசையை வாங்கிட்டு வந்து வச்சு அவர் கொடுத்துருந்தோம். அவருக்கு வந்து அந்த சட்னி எல்லாம் தொட்டு சாப்பிட மாட்டார். ஸோ அவனை நான் வந்து சாப்பிட வைக்கிறதுக்காக நான் வந்துட்டு சூப்பராக இருக்கா, செம்மையாக இருக்கே, இந்த குழம்போடு சாப்பிட்டா நல்லா இருக்கே அப்படின்னு அந்த இங்கே இருக்கிற சிக்கன் குழம்பெல்லாம் தொட்டு அவனை நான் வந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தேன். நீங்கள் எப்படியாவது சாப்பிட்ருங்க, வந்து சட்னி சாம்பார் வேண்டாம், சிக்கன் கிரேவிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நான் வந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தேன்.
எப்படி இருக்கு மட்டன் பிரியாணி? நல்லா இருக்கா? இது யூடியூப்ல நேற்று பார்த்துட்டு இருந்தாரு உங்க தம்பி.
இது வேணுமா? இது
வேணா செல்லம், உனக்கு ஜொரண்டி செல்லம், வேணாடி செல்லம், கோல்டு குடிச்சிரும் அப்புறம்.
வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் எங்களோட திருச்சி பயணம் பார்ட் 1 பார்ட் 2 நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிகள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நம்ம சந்தியா கேஃபேல நான் வந்து மீட் பண்ணுறேன். Until then, take care. God bless you all.